அனைவருக்கும் வணக்கம். பொய்லாம் சொல்லுங்க, உண்மையாக தான் சொன்னேன். ஏன்னா சினிமா துறைக்கு துரோகம் பண்ணக்கூடாது, கரெக்ட் டைமுக்கு போகணுங்கிறது தான், வேற ஒன்றும் இல்லை. ஜேஎஸ்கே சார் வந்து சார்லாம் கிடையாது, அண்ணன் அவர். எப்படின்னா முதல்ல சாட்டை நடுவில் கொஞ்சம் பக்கத்துக்கான ஒன்றா வாங்குறேன், 3 படம் ஒன்றா வாங்குறேன், ஹீரோயின் அப்படின்னு நினைக்கிறேன், 3 படம். அப்போ வந்து நடுவில் கொஞ்சம் அப்போ தான் ஃபஸ்ட்டு அவரோட டிஸ்ட்ரிபியூஷனில் இறங்குறேன் ஃபஸ்ட்டு. அப்போயே எங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துச்சு. சரி ஓகே, சரி அதோட வந்து சினிமா ஓகே டெஸ்ட் பண்ணியாச்சு விட்டுறலான்னு பார்த்தா அடுத்த படம் எடுக்கிறாரு. சரி அடுத்த படம் அவரோட பண்ணுறேன். அதுக்கு அடுத்த படம் என்னன்னா இதற்கு தான் ஆசைப்பட்டேன் அவங்க. சரின்னு ஓகே, அப்போ தான் தமிழ்நாடு ஃபஸ்ட்டு தமிழ்நாடு தேட்ரிக்கல் வாங்குறேன். ஸோ அது ஹிட் ஆகிருந்தால சரி அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஒரு ஸ்டூடியோ 9 அப்படின்னு ஒரு பேனர் இன்னைக்கு நிற்கிது தமிழ்நாட்டிலனா அதுக்கு முக்கிய காரணம் ஜேஎஸ்கே சார் அவர்கள் தான். ஏன்னா அவர் பண்ண படங்கள் எல்லாமே டில் மதியான கூட்டம் வரைக்கும் தங்க மீன்கள் எல்லா படமும் நான் அவர் கூட இருந்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்து ப்ரொடக்ஷன் நாங்கள் சலீம், தர்மதுரை போன்ற எல்லா படத்துக்குமே எந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியுமே எனக்கு ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் அவர் பேசுவாங்க. ஏன் நான் ப்ரொடியூசர் கவுன்சிலில் நின்று நான் ஜெயிக்கிற முன்னாடி கூட அன்னைக்கு வந்து சுரேஷ் இதெல்லாம் பண்ணணும், இப்படிலாம் பண்ணணும், என்னதான் ஆப்போனண்ட் இதாக இருந்தால் கூடயும் அவ்வளோ அண்ணன் தம்பியாக இருந்து தான் எல்லா விஷயமே நாங்கள் டிஸ்கஸ் பண்ணோம். கண்டிப்பாக வந்து ஜேஎஸ்கே சார் மாதிரி ஒரு நபர் சினிமா துறையில் இருக்கிறது வந்து கண்டிப்பாக அது வேணும். ஏன்னா ஒரு படத்தை எப்படி ரிலீஸ் பண்ணணும் அப்படிங்கிற விதம் இருக்கு. அதை வந்து ஜேஎஸ்கே சார் வந்து 100% பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லை, அது ரிலீஸ் பண்ணதோட அந்த படம் முடிஞ்சிருதுன்னு நினைக்க மாட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து அந்த படத்தை கொண்டு போய் நேஷனல் அவார்டு பல அவார்ட்ஸ் போய் சேர்க்கறதுல வந்து அவரை மிஞ்சினது யாருமே கிடையாது. நானே சொல்லுவேன், அந்த டெக்னிக்கெலாம் கொஞ்சம் சொல்லி கொடுங்கண்ணே அப்படின்பேன். ஏன்னா அந்த அளவு, ஏன்னா அவர்கிட்ட வந்து கொஞ்சம் கொஞ்சம் கற்றுக்கிட்டு தான் தர்மதுரைக்கு நேஷனல் அவார்டு வாங்கணும். ஏன்னா ஒரு ஃபாலோ அப் அப்படிங்கிற விஷயத்துல வந்து அவரை மிஞ்சினது யாருமே கிடையாது. ஸோ அவர்கிட்ட வந்து அண்டாவக்கானான்னு ஒரு நல்ல திரைப்படம், ஏன்னா ஃபர்ஸ்ட் டேலேருந்து எனக்கு தெரியும் இது இந்த ஸ்கிரிப்ட் எந்த அளவுக்கு போய் சேரும்னு. அதை வந்து எனக்கு ஸ்கிரிப்ட் தெரிஞ்சப்பே வந்து ஸ்ரேயா மேடம் பண்றாங்க, அவ்வளோ ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். கண்டிப்பா அந்த படம் ஒரு வெற்றி படம் அது. அதுவும் இவர் தொடர்ந்து இவர் தமிழ் சினிமால ஜெயிச்சாதான் நல்ல படங்கள் வெளியே வரும். அதை வந்து பத்திரிகையாளர் ஃபர்ஸ்ட் டே இப்போ 1ல இருந்து அவருக்கு பெரிய உறுதுணையா இருக்கீங்க. ஸோ கண்டிப்பா இந்த படமும் பெருசா வெற்றி அடையணும்னு வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.